அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் முன்னால் ஒரு நிகழ்ச்சியோட நான் வந்து நிக்கிறேன். தமிழகம் இதுவரைக்கும் கூடங்குளம் போராட்டத்திற்கு பிறகு ஆயிரம் நாட்கள் தொடர்ந்து போராடிய ஒரு ஊரின் மகத்துவத்தின் முன்னால் நான் தலைவணங்கி நிற்கிறேன். உங்களுடைய போராட்டம் வெற்றி பெற வேண்டும். இந்த போராட்டம் மாபெரும் வெற்றி பெற வேண்டும். இந்த போராட்டத்துக்கு கடந்த ஆயிரம் நாட்களாக துளி வன்முறை வன்முறை கூட இறங்காத இந்த பகுதியைச் சேர்ந்த ஏகனாபுரம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் அனைவருக்கும் நான் முதலில் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். போராட்டக் குழு வந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், அருகாமை கிராமத்தைச் சேர்ந்த தோழர்கள், நண்பர்கள், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், அரசு அலுவலர்கள் மற்றும் வந்திருக்கின்ற அனைவருக்கும் பூவுல என்ற சார்பில் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் வந்து அவரு நண்பர் சுப்பிரமணியம் அவர்கள் பேசும்போது அரசாங்கத்தோட குழுவுல இருக்கேன்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மைதான். எந்த குழுவில் நான் இருந்தாலும் அங்கே மக்களின் குரலாக நான் ஒலிப்பேன் என்கிற உறுதியோடு தான் அந்த குழுக்குள் சென்றேன். எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான் இவ்வளவு நாள். அந்த வருத்தம் இன்று நிவர்த்தி செய்யப்பட்டுள்ளது. ஏகனாபுரத்துக்கு வர முடிய வர முடியவில்லையே என்கிற ஒரு வருத்தம் கடந்த ஆயிரம் நாட்களாக எனக்கு இருந்தது. நான் வர முயற்சித்தாலும் பல்வேறு நெருக்கடிகளால் வர முடியாத சூழல் ஏற்பட்டு பூவுலை என்ற அமைப்பைச் சேர்ந்த வெற்றிச்செல்வன் வந்தபோது கூட கைது செய்யப்பட்டு காஞ்சிபுரத்தில் வைக்கப்பட்டிருந்தார். அவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள் என்கிற ஒரு காரணத்தால் இத்தனை நாட்கள் நாங்கள் வராமல் இருந்தோம். இனிமே அப்படி இருக்காது, நிச்சயமாக வருவோம், மீண்டும் மீண்டும் வருவோம், உங்களுடன் துணை இருப்போம் என்கிற உறுதியோடு தான் நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன். முக்கியமான அவசியத்தை சொல்ல விரும்புறேன். உலகத்தில் எந்தெந்த போராட்டங்களை பெண்கள் முன்னெடுத்தார்களோ அந்த போராட்டங்கள் வெற்றி பெற்றுள்ளன. அது வந்து கேரளாவில் அந்த கொக்கோ கோலாங்கிற பெரிய நிறுவனத்துக்கு எதிராக மயிலம்மா என்கிற ஒரு பெண் ஒருத்தி எடுத்த முன் முன்னெடுத்த அந்த போராட்டம் அந்த கொக்கோ கோலா நிறுவனத்தை மண்டியிட வைத்து அவர்கள் அந்த ஆலையை பூட்டி சென்று இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நஷ்ட ஈடை வழங்கி கொண்டிருக்கிற அந்த நிறுவனம். அதே போல் வட இந்தியாவில் சிப்கோ மூமெண்ட் என்கிற ஒரு இயக்கம் பெரிய பெரிய கான்ட்ராக்டர்கள் பெரிய பெரிய பழமையான மரங்களை வெட்ட வந்த பொழுது பெண்கள் மரங்களை கட்டிப்பிடித்து போராடினார்கள். அந்த திட்டம் கைவிடப்பட்டது, அந்த போராட்டம் வெற்றி பெற்றது. இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் எந்தெந்த போராட்டங்களை பெண்கள் முன்னெடுத்துள்ளார்கள் அந்த போராட்டங்கள் வெற்றி பெற்றுள்ளன. இந்த பரந்தூர் விமான எதிர்ப்பு போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும் பெண்கள் முன்னெடுப்பதால். ஒவ்வொரு நாளும் நீங்க வந்து ஐம்பது பெண்கள், நூறு பெண்கள் வந்து நீங்கள் நம்புகின்ற அந்த அந்த கோயிலின் முன்னால், அது வந்து எல்லைமனா இருக்கலாம், இல்ல உங்கள் ஊர் காவல் தெய்வ கோயிலாக இருக்கலாம், அம்பேத்கர் சிலையின் முன்னால் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு நாள் போராட்டமும் நிச்சயமாக விழ வேண்டியவரின் காதுகளில் விழுந்து நமக்கான வெற்றியை பெற்றுத்தரும் என்று நான் நிச்சயமாக சொல்ல முடியும். நீங்கள் இன்று இங்க முன்னெடுக்கின்ற ஒரு போராட்டம் உங்களுக்கான போராட்டம் மட்டுமல்ல. நான் ஒரு அவரு சுப்பிரமணியம் சார் பேசினதுக்கு அப்புறம் பேசினப்ப நான் ஒரு விஷயத்தை சொன்னாரு. நானும் அந்த விஷயத்தை நான் என் காதுகளில் கேட்டேன்.
ஒரு கடுமையான விவாதம், அரசு அரசு சேர்ந்த உயர் அலுவலர்கள், நாங்கள் எல்லோரும் கடுமையான விவாதத்தில் ஈடுபட்டிருந்தோம். பரந்தூர் இந்த திட்டத்தை பத்தி அது பத்தி நான் கடுமையான விவாதத்தை செஞ்சோம். ஏன் திட்டம் வேண்டாம் நாங்க வச்சுட்டு இருந்தோம், வாதங்களை எடுத்து வைத்துக் கொண்டிருந்தோம். அந்த பக்கம் இருந்தோம், ஏன் வேண்டும் என்று வாதத்தை எடுத்து வைத்துக் கொண்டார்கள். கடைசியில அவங்க வந்து எல்லா வாதங்களும் தோற்ற பிறகு அந்த மிக மிக முக்கியமான உயர் அதிகாரி சொன்ன ஒரு வார்த்தை, எங்களால அந்த ஊருக்குள்ள போக முடியல அப்படின்னாரு. ஏன் போக முடியலன்னு கேட்டேன். இல்ல, எல்லாரும் ரொம்ப நேர்மையா இருக்காங்க, அதான் போக முடியலன்னு சொன்னார். அந்த நேர்மைதான் நம்முடைய போராட்டத்துக்கான மிகப்பெரிய அடித்தளம், மிகப்பெரிய ஒரு அடிப்படை. நாம் அமைதியான வழியில் நேர்மையான முறையில் வன்முறையற்று போராடினால் உலகத்தின் எந்த சக்தியாலும் எந்த அரசாலும் நம்மை வீழ்த்த முடியாது என்று நிச்சயமாக பல்வேறு விஷயங்கள் நமக்கு வரலாற்றில் உள்ளன. நீங்கள் இங்க இங்க இந்த கிராமத்துல ஏதோ ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் உள்ள ஊருக்கு நடக்கின்ற போராட்டம் இது ஏகனாபுரம் ஊருக்கு மட்டுமான போராட்டம் அல்ல. தயவு செய்து புரிஞ்சுக்கணும். இது சென்னையை காப்பாற்றுகின்ற போராட்டம், திருவள்ளூரை காப்பாற்றுகின்ற போராட்டம், செங்கல்பட்டை காப்பாற்றுகின்ற போராட்டம், காஞ்சிபுரத்தை காப்பாற்றுகின்ற போராட்டம் என்பதை நீங்கள் தயவு செய்து, இங்கே வெறும் ஐநூறு பேர் ஆயிரம் எண்ணிக்கை முக்கியம் அல்ல. இந்தியாவுக்கான சுதந்திர போராட்டம் நடைபெற்ற பொழுது இந்தியாவின் மக்கள் தொகை முப்பது கோடி, முப்பது கோடி முகமுடையால் பாரதியார் பேசாரு. ஆனா அந்த சமயத்தில் சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட எவ்வளவு பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் பேர் இருப்பாங்க. முப்பது கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு நாட்டிற்கு வெறும் மூணு லட்சம் மக்கள் போராடி விடுதலை பெற்றுக் கொடுத்தார்கள் என்றால், இந்த பகுதியைச் சேர்ந்த நீங்கள் இரண்டாயிரம் பத்தாயிரம் பேர் சேர்ந்தால் நிச்சயமாக இந்த நான்கு மாவட்டங்களை காப்பாற்ற முடியும் என்கிற உறுதி நிச்சயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது நான் வந்து உறுதியா சொல்றேன். நீங்கள் இது வந்து சென்னை, நீங்க இன்னைக்கு ஒவ்வொரு முறை வெள்ளம் வரும்போது நாங்க பயப்படுவோம். பள்ளிக்கரணை மூழ்கி போச்சு, வேளச்சேரி மூழ்கி போச்சு, கேளம்பாக்கம் மூழ்கி போச்சு. ஏன் வேளச்சேரி மூழ்கி போச்சு? இருபத்தி நாலு நீர்நிலை கொண்ட ஒரு பகுதி அது பேர் வேளச்சேரி அல்ல, வெள்ளச்சேரி. அது எவ்வளவு வெள்ளம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பள்ளிக்கரணை சதுப்பு நிலம் வந்துச்சு. அந்த சதுப்பு நிலங்களையும் அந்த நீர்நிலைகளையும் அழித்ததனால் மட்டும்தான் தென் சென்னை மிதக்கிறது. இன்னமும் எவ்வளவு மழை பெய்தாலும் அம்பத்தூரும் ஆவடியும் தப்பித்துக் கொண்டிருக்கிறது என்றால் அதுக்கு ஒரே காரணம், நீங்கள் இங்கே போராடுகின்ற நீர்நிலை காப்பதற்கான போராட்டம் தான் முக்கியமான போராட்டம் என்பதை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது சென்னையை காப்பாற்றுகின்ற போராட்டம். ஏன் நான் சொல்றேன், இந்த இருபத்தி ரெண்டு நீர்நிலைகள் மட்டுமல்ல, இந்த பகுதிக்கும் சென்னைக்கும் இடையில நூற்றுக்கணக்கான நீர்நிலைகள் அழிக்கப்படும். ஒரு ஏர்போர்ட் வந்துச்சுன்னா ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் வரும், ஒரு ஒரு ஆபீஸ் காம்ப்ளெக்ஸ் வரும், ஒரு மால் வரும், ஒரு ஏரோ காம்ப்ளெக்ஸ் வரும், இன்னும் பல்வேறு விஷயங்கள் வரும். இந்த பகுதிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கின்ற அத்தனை நீர்நிலைகளும் ஏதாவது ஒரு வளர்ச்சி திட்டத்தின் பெயரால் ஆக்கிரமிக்கப்படும், அழிக்கப்படும். அப்ப இங்க பெய்கிற மழை தண்ணி எங்க போகும்? சென்னைக்கு வெள்ளமாத்தான் போகும். சென்னைக்கு வருகின்ற வெள்ளம் என்பது சென்னைக்கு சென்னையில் பெய்கின்ற மழை மட்டும் கிடையாது. சென்னை தமிழ்நாட்டில் நான்கு மாவட்டங்கள் முக்கியமான மாவட்டங்கள்: சென்னை, நாகப்பட்டினம், தூத்துக்குடி, கடலூர் இந்த நான்கு மாவட்டங்களும் முக்கியமான மாவட்டங்கள். ஏன் இந்த நாலு மாவட்டம் தொடர்ச்சியா வெள்ளத்துல மிதக்கும் தெரியுமா? இந்த பகுதியில் பெய்கின்ற, இந்த பகுதிக்கு மேற்கு பக்கம் பெய்கின்ற மழைதான் சென்னைக்கு வெள்ளமாகவும், கடலூருக்கு வெள்ளமாகவும், நாகப்பட்டினத்துக்கு வெள்ளமாகவும், தூத்துக்குடி வெள்ளமாகவும் வரும். அப்ப இருக்கின்ற நீர்நிலையை நாம் பாதுகாக்காவிட்டால் சென்னை நிரந்தரமாக வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு பகுதியாக மாறிவிடும் என்பது எந்த சந்தேகமும் கிடையாது. அது வெள்ளம் மட்டும் கிடையாது. இன்றைக்கு இந்தியாவில் உள்ள மாநகரங்களில், இந்தியாவில் உள்ள பெரிய நகரங்களில் மிகவும் வெப்பமான பெரிய நகரம் எது தெரியுமா? டெல்லி கிடையாது, சென்னை தான். சென்னை தான் மிகவும் வெப்பமான மாநகரம். இந்த இப்பவே வெப்பமான மாநகரம் இருக்கக்கூடிய ஒரு சென்னை இந்த நீர்நிலைகள் அழிக்கப்பட்டால் ஒரு மிகவும் வெப்பமான மாநகரமாகி இப்பொழுது வாழக்கூடிய மக்கள் கூட அந்த வாழ்வதற்கு தகுதியற்ற நகரமாக இது மாறிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நம்ம யாரும் விமானத்துக்கு எதிரானவங்களா கிடையாதுங்க. நம்ம யாரும் விமானத்துல வேண்டாம்னு சொல்ல, பரந்தூர் விமானம் வேண்டாம்னு சொல்றோம். அதான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு நான் ஒரு புது சின்ன புள்ளி விவரத்தை சொல்றேன், நீங்க மனசுல வச்சுக்கோங்க. யார் உங்களை கேட்டாலும் சொல்லுங்க. நீங்க இன்னைக்கு சென்னை விமானத்திலிருந்து விமான நிலையத்தை பயன்படுத்துவதில் பத்துல ஏழு பேரு உள்நாட்டுக்கு போறவங்க தான், வெளிநாட்டுக்கு போறவங்க கிடையாது. எங்க போறவங்க? உள்நாட்டுக்கு போறவங்க. மதுரையில இருந்து ஒருத்தர் டெல்லிக்கோ மும்பைக்கோ போகணும்னா அவர் மதுரையில இருந்து சென்னைக்கு வந்து சென்னையில இருந்து டெல்லிக்கோ மும்பைக்கோ போவார். தூத்துக்குடியில இருந்து ஒருத்தர் சென் டெல்லிக்கோ மும்பைக்கோ போகணும்னா தூத்துக்குடியில இருந்து சென்னை வந்து சென்னையில இருந்து மும்பைக்கோ டெல்லிக்கோ போவார். அப்ப சென்னை விமானத்தை பயன்படுத்தக்கூடிய பத்துல ஏழு பேர் உள்நாட்டு விமான பயணிகள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உள்நாட்டு விமான பயணிகளுக்கு ஒரு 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 உதாரணத்தை சொல்றேன். நீலாங்கரை, பனையூர் போன்ற பகுதியில் கூடிய மக்களுக்கு இந்த விமானம் வந்துச்சுன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு சோத்தை கட்டிட்டு கிளம்பிடுவாங்க அவங்க வீட்டுல இருந்து. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பயணம் பண்ணி இங்க வரணும். அப்பதான் அவங்க நாலு மணி அஞ்சு மணி பிளைட்டை பிடிச்சா எந்த ஊருக்கு போக போக முடியும். அது அது மட்டுமல்ல, நம்ம அடிப்படையில கேள்வி கேட்கணும். இதே மாதிரி இரண்டு ஓடுபாதைகள் மும்பை ஏர்போர்ட்ல இருக்குது. இதே இங்க சென்னை ஏர்போர்ட்ல ரெண்டு ஓடுபாதை எப்படி இருக்குதோ அதே மாதிரி ரெண்டு ஓடுபாதை மும்பையில இருக்குது. அங்க ஒரு நாளைக்கு ஆயிரம் பிளைட் ஓட்டுறாங்க மும்பை விமானத்துல. இங்க முன்னூத்தி ஐம்பது நானூறு பிளைட் ஓட்டுறாங்க. ஏன் உங்களால வந்து ஆயிரம் பிளைட் ஓட்ட முடியல இப்ப இருக்க விமான நிலையத்துல? அந்த கேள்வி நமக்கு இது வரைக்கும் அந்த கேள்வி பதில் கிடையாது. மும்பை விமான நிலையத்துல ஆயிரம் பிளைட் ஒரு நாளைக்கு ஓடுதுப்பா. அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு, ஒரு ஓடு பாதையில சென்னையில ஏன்பா நீங்க வெறும் நானூறு பிளைட் ஓட்டுறீங்க? அப்ப அவ்வளவுதான் தேவை இருக்கா, இல்ல உங்களுடைய உங்களுடைய ஒரு இயலாமையை வந்து அது காமிக்குதாங்கிற முக்கியமான கேள்வி நம்மகிட்ட இருக்குது. ரெண்டாவது, தமிழக அரசு இன்று முன்னெடுத்துள்ள திராவிட மாடல் வளர்ச்சி திட்டம் என்று சொல்றாங்க. திராவிட மாடல் வளர்ச்சினா என்ன? பரந்துபட்ட வளர்ச்சி, எல்லா ஊரும் வளரணும், அதான் திராவிட மாடல் சொல்லக்கூடிய வளர்ச்சி. கோயம்புத்தூர் வளரணும், மதுரை வளரணும், தஞ்சாவூர் வளரணும், உடுமலைப்பேட்டை வளரணும், தென்காசி வளரணும், தூத்துக்குடி வளரணும், கன்னியாகுமரி வளரணும், விழுப்புரம் வளரணும், எல்லா ஊரும் வளரணும்.
ஆனா பரந்தூர் விமான நிலையம் வந்தால் மிச்ச நகரங்கள் வளர்ச்சி அடையாது. ஏன் தெரியுமா? பெங்களூர் விமானத்தை பெருசா கட்ட போய் கர்நாடகாவுல பெங்களூர் விமானத்தை தவிர பெரிய விமானம் கிடையாது. பெங்களூர் ஒரு குட்டி விமான நிலையம், அவ்வளவுதான். அதே மாதிரி ஹைதராபாத்ல பெரிய விமானம் கட்டினாங்க. அவர் அதோடைய தொடர்ச்சியமாச்சு. தெலுங்கானா மாநிலத்தில் ஹைதராபாத்தை தவிர எந்த விமானம் கிடையாது. அப்ப பரந்தூர் வந்தால் மதுரை, கோவை, தூத்துக்குடி, திருச்சி விமானங்கள் செய்ய வேண்டிய விரிவாக்க திட்டங்களை கைவிட்டு விடுவார்கள். ஏன்னா எல்லா இங்க பிரைவேட் கம்பெனியா இருக்க போறாங்க, யாரும் நமக்கு தெரியும், அதான் தான் இருக்க போறாரு. அந்த பிரைவேட் விமான கம்பெனியோட விமான நிலையம் ஒரு வெற்றி பெற வேண்டும் என்றால், லாபம் ஈட்ட வேண்டும் என்றால் மற்ற விமான நிலையங்கள் விரிவாக்கம் செய்வதை தடுக்கப்படும். அப்ப மதுரை விமான நிலையமோ, கோயம்புத்தூர் விமான நிலையமோ, தூத்துக்குடியோ, திருச்சியோ விரிவாக்கம் நடைபெறவில்லை என்றால் இந்த திராவிட மாடல் சித்தாந்தம் தோல்வி அடையும். அப்ப நீங்க நடத்துகின்ற போராட்டத்தோட நோக்கம் என்ன? தமிழக அரசு சொல்கின்ற திராவிட மாடல் வளர்ச்சி வெற்றி பெற வேண்டும் என்று நீங்கள் போராட்டத்தை முன்னெடுத்துக்கணும்னு நான் வந்து சொல்ல விரும்புறேன். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க பரந்தூர் வர விட்டீங்கன்னா வேற எந்த மாநிலம் வராது, வேற எந்த மாநிலம் வளர்ச்சி அடையாது, வேற எந்த மாநிலம் விரிவாக்கம் செய்யப்படாது. அப்ப ஒட்டுமொத்த ஒரு குவிக்கப்பட்ட வளர்ச்சி, பெங்களூரும் ஹைதராபாத்தும் இப்படி குவிக்கப்பட்ட வளர்ச்சியா இருக்கிறதோ, தமிழ்நாட்டில் இது அப்படி கிடையாது. தமிழ்நாட்டுல பரந்துபட்ட வளர்ச்சி தான் நமக்கு முக்கியமான விஷயம். சிவகாசி இருக்குது, ஒசூர் இருக்குது, திண்டுக்கல் இருக்குது, தூத்துக்குடி இருக்குது. ஒவ்வொரு ஊருக்கும் தொழிற்சாலைகள் இருந்து ஒரு பரந்த விரிந்த வளர்ச்சி பெற்ற தமிழகம் இதுவரை கடைபிடித்து வந்த பரந்துபட்ட வளர்ச்சி என்கிற சித்தாந்தத்தை என்கிற கோட்பாட்டை கைவிட்டு விட்டு குவிக்கப்பட்ட வளர்ச்சி முறையான பரந்தூர் மாநிலம் கொண்டு குவிக்கப்பட்ட வளர்ச்சிக்கு மாறிவிடும். அப்ப நீங்க என்ன சொல்லணும்னா, இங்க ஆளுகின்ற கட்சிகளிடம் என்ன சொல்லணும்னா, ஐயா நீங்க சொல்றத காப்பாத்துறதுக்காக நாங்க போராடுறோம் நீங்க சொல்லணும். நீங்க சொல்றீங்களா திராவிட மாடல் வளர்ச்சி, திராவிட மாடல் வளர்ச்சின்னு சொல்லி, அதை காப்பதற்கான போராட்டத்தை தான் நாங்கள் ஏகனாபுரத்தில் ஆயிரம் நாட்களாக முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறோம் சொல்லி நீங்க சொல்லும். இது முக்கியமான விஷயம். இது திராவிட மாடல் என்கிற சித்தாந்தத்தை காப்பதற்கான போராட்டம் தான் பரந்தூர் விமான ஒரு போராட்டம் என்பதை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். இது நிச்சயமாக நாம் எல்லோரும் ஆள்பவர்களின் காதுகளில் ஒலிக்க உரக்கச் சொல்ல வேண்டும். நீங்கள் சொல்வதை செய்வதற்காகத்தான் நாங்கள் இந்த பகுதியை சேர்ந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறோம் என்று. நாங்கள் சென்னையை காப்பதற்காக போராடுகிறோம். மற்ற தமிழகத்தின் பிற பிற வட வட தமிழகத்தில் உள்ள நான்கு மாவட்டங்களை காப்பதற்காக போராடுகிறோம். நீங்கள் சொல்கின்ற சித்தாந்தத்தை சித்தாந்தத்தை காப்பதற்காக போராடும் என்று நிச்சயமாக ஒரு வாதத்தை நாம் முன்வைக்க வேண்டிய ஒரு காலத்துக்கு வந்திருக்கோம். ரொம்ப நேரம் நான் வந்து அடிக்கடி பேசிட்டு இருப்பாங்க போராட்டக்குழுவை சேர்ந்த நண்பர்கள் தொடரலாம். நான் ஒரே விஷயம் சொல்றேன், மக்கள் முடிவு செய்தால் அது ஐநூறா ஐயாயிரமா ஐம்பதாயிரமா அஞ்சு லட்சமான்னு பிரச்சனை இல்லை. ஆனால் உறுதியாக மக்கள் அறவழியில் நின்று நேர்மையாக போராடினால் எப்படிப்பட்ட திட்டத்தையும் எதிர்த்து நாம் வெற்றி பெற வேண்டும் என்று தமிழகத்தில் பல்வேறு உதாரணங்கள் வந்து இருக்கின்றன.
இங்க காட்டுப்பள்ளியில ஒரு பெரிய துறைமுகம் கொண்டு வர முயற்சி பண்ணாங்க. ஒரு மாபெரும் போராட்டத்தை வந்து மக்கள் முன்னெடுத்தாங்க. அனைத்து அரசியல் கட்சி தலைவரும் அங்க வந்து நின்னாங்க. அந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டது. சேலம் சென்னை சேலம் எட்டு வழிச்சாலை ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை திருவண்ணாமலை மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் விவசாயிகள் முன்னெடுத்தார்கள். திட்டம் கைவிடப்பட்டுச்சு. நியூட்ரினோ திட்டம் தேனி மாவட்டம் நியூட்ரினோ தேனி மாவட்டம் அம்பரப்பர் மையில் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை ஒன்றிய அரசு முயற்சி செய்து கொண்டு வச்சது. மக்கள் போராடினார்கள், அந்த திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டுச்சு. அதே போல் பல்வேறு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் திட்டம் கிட்டத்தட்ட பல ஆயிரம் கோடி ரூபாயில் அந்த ஓஎன்ஜிசி நிறுவனம் டெல்டா மாவட்டங்களில் மீத்தேன் ஹைட்ரோ கார்பனுக்கு முயற்சி செய்து மிகப்பெரிய ஒரு ஆய்வுகளை செய்தது. ஆனால் மக்கள் பத்து ஆண்டுகளாக போராடி, இது மாதிரி தொடர்ச்சியா கிடையாது, ஆனால் பத்து ஆண்டுகளாக பல்வேறு வடிவங்களில் போராடி அந்த காவேரி டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண்மையாக மாற்றியது மக்கள் போராட்டம் மட்டும்தான் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நமக்காக யாரும் வந்து போராட மாட்டாங்க, யாரும் வந்து போராட மாட்டாங்க. எந்த போராட்டத்தையும் இம்போர்ட் பண்ண நடத்த முடியாது. இது நம்ம மண்ணு, இது நம்ம ஊரு, இது நம்ம வாழ்வாதாரம். எங்க தாத்தன் பாட்டன் பூட்டி வாழ்ந்த மண்ணு. எவன் சொல்லி நான் விட்டுட்டு போக மாட்டேன் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணீங்கன்னா யாராலும் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. என்ன நீங்க வீட்டை நீங்க வந்து புதிய ஏகனாபுரம் கட்டி கொடுத்துடலாம். இருநூறு ஸ்கொயர் ஃபீட்ல இன்னைக்கு அவங்க பலராமன் மாமா வீட்டை நான் பார்த்தேன். அவ்வளவு ஒரு கனவோட கட்ட வந்திருக்காங்க அந்த வீட்டை. ஒவ்வொரு வீட்டையும் நான் பார்த்துட்டு போனேன். நீங்க ஒரு சாதாரண குடிசை வீட்டிலிருந்து உங்கள் கனவுகளை பெரிதாக்கி இந்த வீட்டை நீங்க உருவாக்கிறீங்க. கடந்த பத்து இருபது ஆண்டுகளாக தான் இந்த பெரிய பெரிய வீடுகளை நாங்க பார்க்கிறோம்னு சொல்லி போராட்டக்குழு வச்ச தலைவர் சொல்றாங்க. பத்து பதினஞ்சு வருஷம் தான் ஊர்ல இவ்வளவு பெரிய வீடு பார்க்கிறோம். இது உங்களுக்கு பிடிக்கலையா? இது உங்களுக்கு பிடிக்கலையா? இந்த பதினஞ்சு வருஷமா நாங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு விவசாயம் பண்ணி பக்கத்துல ஒரு வேலைக்கு போய் ஒரு தற்சார்போட வாழ்வதற்கு, நாங்க தற்சார்போட வாழ்வதற்கான விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கவில்லையான்ற கேள்விதான் பிரதானமான கேள்வி. நீங்க என்ன கொடுப்பீங்க எனக்கு? இருநூத்தி ஐம்பது இருநூறு ஸ்கொயர் ஃபீட்ல புதிய ஏகனாபுரத்துல வீடு கொடுப்பீங்க. இங்க எந்த நாட்டாம இருப்பாரோ அங்கதான் அதே நாட்டாம இருப்பாரு. அப்படிதான் சொல்றாங்க என்கிட்ட வந்து, உனக்கு என்ன வேணும்? மக்கள் நான் புதிய ஏகனாபுரம் கட்டி தருவாங்க. புதிய என்ன கட்டி தருவீங்க நீங்க? எங்க தாத்தன் பாட்டன் வாழ்ந்த மண்ணுது, அவருடைய அவருடைய ஆன்மா வாழக்கூடிய மண்ணுது. அதை எப்படி தருவீங்க நீங்க? அந்த ஆன்மா வாழக்கூடிய ஆன்மாக்களை எப்படி தருவீங்க நீங்க? எவ்வளவு நம்பிக்கை எப்படி தருவீங்க? நீ பில்டிங் கட்டிடலாம் இருநூறு ஸ்கொயர் ஃபீட்ல, ஆனால் எங்க தாத்தன் பாட்டா வந்த பூமியை விட்டுட்டு நான் போகணுங்கிற விஷயத்தை எப்படி உங்களால சொல்ல முடியும்? அதை யார் தருவா எங்களுக்கு? அந்த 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 உணர்வை யார் தருவா எங்களுக்கு? ஒரு ஒரு கான்கிரீட் கட்டடத்துல போய் உட்கார உணவு தான் எங்களுக்கு வரும். அந்த புதிய ஏகனாபுரத்துல போய் உட்கார்ந்தா இருநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுவீங்க. ஆனால் நாங்கள் எங்கள் கனவை யோசித்து, பலராம மாமா வந்து வீடு கட்டுவாங்க, அவருக்கும் ஒரு யோசனை இருக்கும்ல, என் வீடு இப்படித்தான் இருக்கணும் ஒரு யோசனை இருக்கும்ல, ஒரு கனவு இருக்கும்ல. அவர் கூட குறிப்பிட்டு சொல்ல முடியல, இங்க இருக்கிற எல்லாருக்கும் சொல்றேன், உங்க எல்லாருக்கும் எங்கள் வீடு இப்படி இருக்க வேண்டும், எங்களுடைய வாழ்வு இப்படி இருக்க வேண்டும், நாங்கள் தற்சார்போடு வாழ்த வேண்டும், எவன் முன்னாடி நான் கை கட்டி நிக்க வேண்டாம் நீங்க நினைச்சிருப்பீங்கல்ல, அதை யார் தர முடியும் நமக்கு? அதை யார் ஈடு செய்ய முடியும்? இருநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டி கொடுத்துருவாங்க, பத்து லட்சமா பதினஞ்சு லட்சமா ஒரு ஏக்கர் கொடுப்பாங்க. நான் இல்ல எல்லாம் சொல்ல, நீங்க போராடினா கூட இருபத்தஞ்சு லட்சம் தருவாங்க. இருபத்தஞ்சு லட்சம் எத்தனை நாளைக்கு பத்து நமக்கு? இங்க நாங்க பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதித்தாலும் மாதம் சம்பாதித்தாலும் யார் முன்னாலும் கை கட்டி மண்டியிட்டு வாழ வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை என்கிற தற்சார்பு வாழ்க்கை வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த தற்சார்பு வாழ்க்கையை யாராலும் கொடுக்க முடியாது, எதாலும் கொடுக்க முடியாது, எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கொடுக்க முடியாது. இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் கொடுத்தா என்ன ஆகும்? நம்ம ஒரு இருநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்காம நம்ம என்ன பண்ணுவோம்? வேற எங்கேயாவது ஒரு இடத்த வாங்கி பெருசா கட்ட நினைப்போம். அந்த மூணு பணமும் தீர்ந்து போயிடும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன பண்ண போறோம்? இங்கு நாம் காஞ்சிபுரம் மாவட்டத்தின் கடைசி விவசாயம் பண்ணக்கூடிய பகுதி இந்த பகுதி தான். நான் அரசுகளிடம் கோரிக்கை வைப்பதுதான், உங்க விவசாயம் செய்ய முடியாது, நீங்க வேலை வாய்ப்பை வந்து எப்படி உருவாக்கி கொள்ளலாம், எப்படி உருவாக்கலாம், விமான நிலையத்தை எங்கேயும் வச்சுக்கலாம். ஆனால் உணவு உற்பத்தி செய்யக்கூடிய விஷயத்தில் நீங்க கை வைத்தால் இன்னும் பத்து இருபது ஆண்டுகளில் தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய உணவு பற்றாக்குறையை சந்திக்கும் என்பதில் எந்த ஏற்கனவே தமிழ்நாடு நிலப்பரப்பில் பதினோரு சதவீத நிலப்பரப்பு பாலையாகிவிட்டது. பாலைவனம் ஆயிடுச்சு. பாலைவனம் ஆச்சுன்னா மண்ண திட்டங்கள் ஆகல, மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற நிலப்பரப்பாக மாறினாலும் பாலைதான், அது பாலைவனம் தான். அப்படி பாலையாகி அந்த விவசாயம் செய்ய செய்ய முடியாத ஒரு நிலைக்கு போனதுனால இன்னைக்கு மீதம் இருக்கின்ற விவசாயம் நடக்கக்கூடிய பகுதிகளை பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இன்னைக்கு நாம் வந்து கண்முன்னாடி நிற்கிறோம். பெய்கின்ற அலை அதிகமான மழை பொழிவாக இருக்கட்டும், அடிக்கின்ற வெயிலாக இருக்கட்டும், தேவைப்படுகின்ற உணவு உற்பத்தியாக இருக்கட்டும், எல்லாவற்றுக்கும் அடிப்படை இங்கு நடைபெறுகின்ற விவசாயம் தான். காஞ்சிபுரம் மாவட்டத்தின் கடைசி விவசாயம் நடைபெறக்கூடிய பகுதியை அழித்துவிட்டு விமான நிலையம் கொண்டு வர தேவை எங்க வருகிறது என்கிற கேள்விதான் முக்கியமான கேள்வி. நாம யாரும் விமானம் வேணாம்னு சொல்ல, உங்களுக்கு அப்படி விமானம் வேணும்னு நினைச்சீங்கன்னா ஒசூர்ல கட்டிக்கோங்க, அல்லது சென்னை விமானம் தான் எனக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா சென்னை விமானத்தை ஒட்டி எழுநூறு ஏக்கர்ல ஓடிஏ இருக்குது, ஆபீசர்ஸ் ட்ரைனிங் அகாடமின்னு ஒன்று இருக்கு. அங்க ஒரு வருஷத்துக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரை ட்ரெயின் பண்றாங்க. ஆர்மி கேடட்ஸ் ட்ரெயின் பண்றாங்க, ஆர்மி ஆபீசர்ஸ் ட்ரெயின் பண்றாங்க, அலுவலர்கள் ட்ரெயின் பண்றாங்க. அந்த நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரை ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு நூறு ஏக்கர் போதும். அதிகபட்சம் சொல்றேன், நூறு ஏக்கர் போதும். செங்கல்பட்டு பக்கம் ஒரு நூறு ஏக்கர் எடுத்து அந்த ஓடிஏ ஷிஃப்ட் பண்ணிட்டீங்கன்னா, அந்த காம்பவுண்ட் வாலை உடைச்சீங்கன்னா, சென்னை விமானத்துக்கும் அந்த ஓடிஏ ஒரு காம்பவுண்ட் வால் தான் இருக்குது, அதை உடைச்சீங்கன்னா உங்களுக்கு எழுநூறு ஏக்கர் கிடைச்சிரும். எழுநூறு ஏக்கர்ல நீங்க புதிய டெர்மினல் கட்டுங்க, இந்த ஓடுபாதையை விரிவாக்கம் பண்ணுங்க, என்ன பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு ஒருவேளை சென்னை விமானம் தான் வேணும்னு நீங்க சொன்னீங்கன்னா, சென்னையில தான் விமானம் வேணும், அது தேவையில்லை, எங்களை பொறுத்தவரைக்கும் தேவையில்லை. ஆனா ஒருவேளை அரசு சென்னை விமானம் தான் வேணும்னு நினைச்சுன்னா பக்கத்துல ஒரு ஓடிஏ இருக்குது, அது எழுநூறு ஏக்கர் இருக்குது, அதை காம்பவுண்ட் வால் இடிச்சு விட்டீங்கன்னா நீங்க அழகா எடுத்து சென்னை மாத்திரம் சேர்த்துக்கலாம். அதை ஏன் செய்ய மறுப்பீர்கள்? அதுக்கு நாங்க கேட்டா பதில் சொல்றாங்க, அது வந்து பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட லேண்டு. அப்போ உங்களால போய் பாதுகாப்புத்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்ட்டையும் அமைச்சர்கிட்டையும் பேசி அவங்களை கன்வின்ஸ் பண்ணி இடத்த வாங்க முடியாதுக்கு ஏகனாபுரம் மக்கள் தான் இழிச்சவாங்களா? அவங்க ஏன் இடத்த கொடுத்து போகணும்? உங்களுக்கு தைரியமும் துப்பும் திராணியும் திறமையும் இருந்துச்சுன்னா அந்த ஓடிஏ லேண்டை வாங்குங்க, அந்த டிஃபென்ஸ் லேண்டை வாங்குங்க. சூலூர் விமான நிலையம் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல கோவை விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்வதற்கு சூலூர் விமான நிலையத்திலிருந்து இடம் தேவைப்பட்டப்ப போய் பேசி வாங்குனீங்கல்ல, பேசி வாங்கினாங்க. சூலூர் விமான நிலையத்தை சேர்ந்த இடத்தை போய் கோயம்புத்தூர்கார வந்து வாங்கினாங்க. ஆனால் இங்கே ஓட்டி வந்து விமான நிலையம் கிடையாது, அது வந்து ஒரு விமானப்படை தளம் கிடையாது. ஒரு வருஷத்துக்கு நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேரை ட்ரெயின் பண்ணக்கூடிய ஒரு ட்ரெயின். நம்ம என்ஐடி ஆப்டெக் எல்லாம் இருக்குல்ல, இந்த கம்ப்யூட்டர் ட்ரைனிங் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி மிலிட்டரிக்கு தேவையான ஆபீசர்ஸ் ட்ரெயின் பண்றதுக்கு ஒரு ட்ரைனிங் அகாடமி அது ஓடிஏ. அந்த எழுநூறு ஏக்கர் இருக்கு. அந்த எழுநூறு ஏக்கரை வாங்கி அழகாக சென்னை விமானத்தில் விரிவாக்கம் செய்யலாம் தேவைப்பட்டால். அப்ப நாம என்ன கேட்கணும்னா, முதல் கேள்வி, ஏன் இப்போது இருக்கிற சென்னை விமானத்தில் ஆயிரம் விமானங்கள் இயக்கவில்லை? இது முதல் கேள்வி. ரெண்டாவது, தமிழ் சென்னை விமானத்தை பயன்படுத்தக்கூடிய நூறு பேர்ல எழுபது பேர் உள்நாட்டு பயணம் தான் போறாங்க. அப்ப தூத்துக்குடி, திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர் இந்த நாலு எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டீங்கனாலே இந்த கூட்டம் குறைஞ்சிரும். ரெண்டு, கூட்டம் வராது. சென்னை விமானத்திலிருந்து வெளிநாடு போகக்கூடிய பத்து பேர்ல ஏழு பேரு சென்னையை சேராதவங்க. அவன் ராமநாதபுரத்துல இருந்து நைட்டு பூரா ஒரு ட்ரெயினையும் பஸ்ஸையும் பிடிச்சு சென்னைக்கு வந்து ஒரு ஹோட்டல்ல தங்கி மறுநாள் சாயந்தரம் நாலு மணிக்கு இல்ல பன்னெண்டு மணிக்கு ஒரு பிளைட்டை பிடிச்சு நாலு மணி நேரம் பயணம் போய் துபாய்க்கு போறான். அப்ப நாம என்ன சொல்றோம், மதுரை விமானத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க, திருச்சி விமானத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க, அங்கிருந்து டைரக்டா துபாய்க்கு பிளைட் விடுங்க. இங்க வந்து பத்து மணி நேரம் பயணம் பண்ணி வந்து மூணு மணி நேரம் துபாய்க்கு போறது போல ராம்நாடுக்காரன் வந்து மதுரைக்கோ திருச்சிக்கோ வந்து ஒரு மூணு மணி நேரத்துல போய் துபாய் போயிடுவான். கோயம்புத்தூர்காரன் கோயம்புத்தூருக்கு போயிடுவான். தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டம் சேர்ந்தவங்க அந்த தூத்துக்குடியில போயிடுவாங்க. கண்ண கன்னியாகுமரிக்காக எப்படி இங்க வரப்போறது இல்லை, ஏன்னா அவன் திருவனந்தபுரம் தான் பக்கம், அவன் அப்படியே போயிடுவான். அப்போ ஒவ்வொரு பகுதிக்கும் இந்த விமானங்களை விரிவாக்கம் செய்தாலே இந்த பரந்தூர் விமானம் தேவையில்லை என்கிற முடிவுக்கு நிச்சயமாக நம்மால் வர முடியும். அப்ப நான் நாம இங்கே போராடுவது என்பது இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக, வெற்றி பெற வேண்டும் என்ற பல்வேறு காரணங்கள்ல இதுவும் ஒரு முக்கியமான காரணம். தமிழ்நாட்டின் பரந்துபட்ட வளர்ச்சியை உறுதி செய்வதற்கான போராட்டத்தை இங்கே நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஆயிரம் நாட்கள் நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்ற ஒரு நிச்சயமாக நிலைப்பாட்டை நம்மால் சொல்ல முடியும். நான் போகலை என்ற சார்பை உறுதி தரேன். நான் ஏற்கனவே போராட்டக்குள்ள சொல்லிருக்கேன். ஒருவேளை ஒருவேளை ஏகனாபுரம் மட்டுமல்ல, இந்த பகுதியை சேர்ந்த அனைத்து மக்களும் இந்த போராட்டத்தை வேண்டாம்ப்பா விட்டுருவோம்னு சொன்னா கூட நாங்க விட மாட்டோம். நீங்க விட மாட்டீங்க, விடக்கூடாது எங்க நம்பிக்கையா நான் வந்திருக்கேன். ஆனால் ஒரு சு சுற்றுச்சூழல் செயல்பாட்டாளனாக இந்த திட்டம் எவ்வளவு பெரிய ஒரு அழிவை சென்னைக்கு தரும் என்று நிச்சயமாக எங்களால் சொல்ல முடியும். அப்ப நீங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்பது என்பது, இங்க இருக்கின்ற அரசியல் கட்சிகள் எல்லாரும் நமக்கு மிகவும் மிக்க முக்கியமானவர்கள். நாம் ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் கட்சி கதவையும் தட்டுவோம், மீண்டும் தட்டுவோம். ஆயிரம் நாட்கள் காத்திருச்சியா தமிழ்நாட்டுல நீ அரசியல் கட்சி நடத்துற, எங்களுக்கு என்ன பதில் சொல்றேன்னு கேட்போம். அவங்க சொல்லட்டும், எல்லாரும் பொறுப்பு இருக்குல்ல, எல்லா கட்சியும் ஓட்டு கேட்டு வருவாங்கல்ல, அவங்க பதில் சொல்லட்டும் நமக்கு. ஆயிரம் நாட்களை கடந்து நாம் இங்கே நடத்தி கொண்டிருக்கிற போராட்டத்தை எங்களுக்கான பதில் என்ன என்ற கேள்விகளை கேட்போம். குறிப்பாக ஆளும் கட்சி கேட்போம். நாங்கள் ஆயிரம் இது வரைக்கும் யாராவது ஒரு அமைச்சர் இங்க உங்களை பாத்துக்காரா? இங்க வந்து உங்களை காஞ்சிபுரம் கூப்பிட்டு மாடு கூப்பிடுவாங்கல்ல, இங்க வந்து யாராவது பாத்துருக்காங்களா?
அமைச்சரே யாரும் தெரியல சார்.
அப்ப நம்முடைய ஆயிரம் நாட்கள் போராட்டம் அமைச்சர்களின் காதில் விழவில்லை என்றால் அவர்கள் கேட்கும் வகையில் நாம் ஒலிக்க உரக்க நாம் சொல்லியாக வேண்டும். யாரு எவ்வளவு கொடுத்தாலும் சரி, யார் என்ன ஆசை காமிச்சாலும் சரி, இந்த பகுதியைச் சேர்ந்த நாங்கள் ஒருபோதும் இந்த நிலத்தை விட்டு அகல மாட்டோம் என்று அவர்கள் காதில் ஒலி அவர்கள் காதில் ஒலிக்கும் அளவில் நாம் உரக்க சொல்ல வேண்டும். யாரா விட்டுட்டு போயிருங்களா எங்க விட்டுட்டு?
எந்த எம்எல்ஏ
யார் கை கை தூக்க, இந்த இடத்த விட்டு நான் போயிடும்பா.
எந்த எம்எல்ஏ ஊருக்கு வர மாட்டாங்க.
சாகிறதுக்காக சாகிறதுக்காக போராடல,
எந்த எம்எல்ஏ ஊருக்கு வந்து வரலாம்.
இல்ல சாகிறதுக்காக நான் போராடல, வாழ்றதுக்காக போராடுறோம். சாவு என்பது தீர்வு அல்ல,
அதிகாரி வந்தாலும் அவங்க கேட்க கேட்க.
அது தப்புது, அது தப்புது.
எந்த எம்எல்ஏ
நாம வந்து சாகிறதுக்காக போராடல, வாழ்றதுக்காக தான் போராடணும்.
அவங்களுக்கு உதவி.
அப்ப வாழ்ந்து போராடணும், போராடி வாழணும். இதுல ஞாபகம் வச்சுக்கணும். நாம வாழ்ந்து போராடணும், போராடி வாழணும். உயிர் துறப்பதற்காக நான் போராட்டம் நடத்தவே இல்லை. தயவு செஞ்சு மனசு வச்சுக்கோங்க. நான் ஏதாவது எனக்கு போன் பண்ணி அந்த ஒரு அம்மா வந்து ஆஹ் இது பண்ணிட்டா சொன்னா நான் துடிச்சு போனேன். நாம நம்ம சாகிறதுக்காக போராடல, நாம் வாழ்வதற்காக போராடுகிறோம், போராடி வாழ்வோம் என்கிற உறுதிமொழியை இந்த போராட்டம் தமிழகத்தின் காதுகளில் விழும் அளவுக்கு நாம் போராட்டம் ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று நான் நிச்சயமாக சொல்கிறேன். நான் ஒரு உறுதிமொழி தரேன், எந்த நிலையிலும் எப்படிப்பட்ட சவால்கள் வந்தாலும் நாங்கள் உங்களுடன் நிற்போம். யாரு நிக்கிறாங்க நிக்கல அதை பத்தி நான் கவலை இல்லை, யார் உங்களை நிக்கிறாங்க நிக்கல என்பது எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் பூவுலகின் நண்பர்கள் உங்களுடன் உறுதியாக உறுதியாக நிற்போம் என்கிற உறுதிப்பாட்டை இந்த ஆயிரம் நாளில் நான் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். நான் மட்டுமல்ல, எங்கள் குழுவை சேர்ந்த எல்லோரும் எப்பொழுதும் உங்களுக்காக எந்த தகவலையும் தருவது தயாராக இருப்பார்கள். கடைசி கட்டமாக தேவைப்பட்டால் நீதிமன்றங்களின் கதவுகளை தட்டவும் நாம் தயங்கக்கூடாது, தயங்க மாட்டோம். நீங்க வரீங்க வரல இல்ல, நாங்க போவோம், பூவுலகம் போவோம். இந்த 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 மிகப்பெரிய ஒரு சூழல் அநீதி, இது சூழல் அநீதி, இது இது சூழல் அநீதி. இது நீங்க வந்து கோவை மாவட்டத்துல அரசு ஒரு சிப்காட் அனௌன்ஸ் பண்ணுது, ஒரு சிப்காட் அனௌன்ஸ் பண்ணுச்சு. விவசாயிகள் போராடினாங்க, சில நாட்கள் மட்டும் தான் போராடினாங்க. அரசு என்னமா சொல்லுச்சு, ஐயோ நாங்க நிலத்தை விட மாட்டோம், யாரு கொடுக்கணும் மட்டும் வாங்கிக்கோன்னு சொல்லி கைத்தட்டு கைவிட்டாங்க. அப்ப கோவை மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகள் போராடினால் அரசு ஒரு மாதிரியும், இங்கே ஏகனாபுரத்தில் காஞ்சிபுரம் மாவட்டத்து விவசாயிகள் போராடினால் வேற மாதிரியும் கையாள வேண்டிய தேவை என்ன, காரணம் என்ன என்ற உண்மை நமக்கு தெரிந்துதான் ஆக வேண்டும். ஏன் எங்களுக்கு டீல் பண்ற, நீங்க ஏன் எங்களுக்கு டீல் பண்றீங்க? கோவை மாவட்ட விவசாயிகள் போராடினா திட்டம் கைவிடுறீங்க.
கைவிட்டாங்கல்ல, ஒரு சிப்காட் வந்து கைவிட்டாங்கல்ல. ஏன் இங்க போயிருந்த மக்கள் போராடினால் ஏன் கைவிட மறுக்கிறீர்கள் என்கிற காரணம் எங்களுக்கு தெரிந்தே ஆக வேண்டும். இத்தனைக்கும் அங்க வந்து ஒரு ஐநூறு ஆயிரம் ஏக்கர் இருக்கும், இங்க ஐயாயிரத்தி சில்லற ஏக்கர் இருக்க போறாங்க, ஐயாயிரத்தி ஏக்கர் போறாங்க. அன்னைக்கு ஒரு செய்தி வந்துச்சு, இந்த மாதிரி பரந்தூர் விமானத்திற்கு அடிக்கல் நாட்ட போகிற செய்தி வந்துச்சு. அப்ப நான் கூப்பிட்டு கேட்டேன், எங்க போய் அடிக்கல் நாட்டுவீங்கன்னு கேட்டேன். ஏன் லேண்ட் இருக்குல்ல நாங்க, உங்களுக்கு ஏன் லேண்ட் லேண்ட்லாம் எடுத்தாச்சே, நாங்க எங்க லேண்ட் எடுத்தீங்கன்னு கேட்டேன். எடுக்கலையா? எடுக்கல. கொஞ்சம் கூட இல்லையா? ஒரு சென்ட் கூட எடுக்கலையா? ஒரு ஏக்கர் இல்ல, ஒரு சென்ட் கூட எடுக்கலையா அப்படின்னா. அப்படியா, எடுக்கவே இல்லையா? ஆனா எங்களுக்கு வருகின்ற தகவல் எல்லாம் அங்க ஏகனாபுரம் ஊருக்கு வச்சு எல்லா ஊரும் நிலத்தை கொடுத்துட்டாங்களா தகவல். ஒரு ஊர்ல ஒரு சென்ட் கூட இன்னும் நிலம் கையகப்படுத்தப்படவில்லை. இந்த நிலம் போது வீடு ஊர் போகாம இருக்கலாம் சில பேர். நமக்கு நிலமும் போது ஊரும் போது, ஏகனாபுரம் மட்டுமல்ல இன்னும் மூன்று நான்கு நாகப்பட்டு போன்ற ஊர் ஊரும் போது நிலம் போது. சில பேர் என்ன நினைச்சிருக்காங்க, நமக்கு ஊர் போகல, நம்ம நிலம் தானே போக வச்சிருக்காங்க, சில நிலத்தை கொடுத்துலாம் வச்சிருக்காங்க. அவங்க நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன், இங்கே மக்கள் போராடுவதால்தான் அவரோட நிலத்தோட அருமை ஏறுகிறது, விலை ஏறுகிறது. நீ சாதாரணமா கொடுத்தா ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்து போயிருப்ப, இன்னைக்கு கவர்மெண்ட் வந்து இருபது லட்சம் தரேங்குது. நீ இந்த மக்கள் என்னன்னா உங்களோட லேண்டோட வேல்யூ எவ்வளவு போகணும் வந்து புரிஞ்சுக்கணும். நான் சொல்ல வேண்டாம், நான் சொல்ல மாட்டேன், நிலத்துக்கு மதிப்பு கிடையாது, என்ன பொறுத்தவரை நிலத்துக்கு மதிப்பு கிடையாது. ஆனால் ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்துட்டு போக வேண்டிய நில நிலத்தை, ஏக்கர் நிலத்தை இங்க இருக்கின்ற பெண்களும் மக்களும் சேர்ந்து போராடுவதால் அரசனுக்கு இருபது லட்சம் நிர்ணயிச்சிருக்கு. அப்ப உன்னோட உன்னோட நிலத்திற்கான மதிப்பை கூட்டி கொடுத்தது, அதிகரிச்சு கொடுத்தது யாரு? ஏகனாபுரம் மக்கள், போராடுகின்ற மக்கள் தான். அப்ப அவர்களோட நீங்க துணை நிக்கணும். எனக்கு நிலம் தானே போதும்னா நீங்க நிற்க முடியாது. உங்க நிலத்துக்கான மதிப்பை உணர வைத்தது இந்த போராட்டம் தான். அப்ப இந்த இந்த நான்கு ஊரும் முழு ஊரும் விவசாயிகளும் போய் அது போல இருக்கின்ற மற்ற ஊரை சேர்ந்த மக்களும் இந்த போராட்டத்துக்கு முழுமையாக ஈடுபட்டால் நிச்சயமாக அந்த போராட்டம் வெற்றி பெறும் என்பதில் எந்த சந்தேகமும் வந்து கிடையாது. நாங்க வந்து சில பேர் வந்து ஆர்கியூ பண்ணுவாங்க, விவாதம் பண்ணுவாங்க. அரசு அரசியல் இருக்கவங்க, அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள், இன்னும் பல அதிகாரிகள் நாங்க விவாதம் பண்ணுவாங்க. ஒரு பத்தாயிரம் மக்கள் இருக்காங்க, பத்தாயிரம் மக்கள் போராட்டம் என்ன என்ன செய்தோம் எங்களுக்கு அப்படின்னா, பத்தாயிரம் மக்கள் அல்ல, ஒவ்வொருவரும் மிகப்பெரிய போராளிகள், உங்களால் எந்த விலை கொடுத்தும் வாங்க முடியாத போராளிகள் என்பதை நான் ஒவ்வொரு முறையும் சொல்லி வருகிறேன். அவருக்கும் தெரியாது. அந்த மிக மிக உயர் உயர் அதிகாரி, நான் பேச விரும்பவில்லை, மிக மிக உயர் அதிகாரி ஒருவர் எனக்கு கடைசியா பேச வார்த்தையை தான் நான் முதல்ல சொன்னேன். இந்த மக்களை இந்த ஊருக்குள் எங்களால் செல்ல முடியவில்லை, எல்லோரும் நேர்மையான மக்களாக இருக்கிறார்கள் சொன்னார்ல, அதுதான் உண்மை. அப்ப நாம என்ன செய்யணும்? வெற்றி பெறும் வரை ஜாதி மதங்களை கடந்து அமைதியான வழியில் ஒற்றுமையாக இருந்து போராட வேண்டுமா வேண்டாமா? போராடமா வேண்டாமா? இல்ல கடைசியா போகலாம் இல்லையே.
போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை போராடுவோம். பரந்தூர் விமானத்துக்கு எதிர்த்து போராடுவோம். சாதி மதங்களை கடந்து போராடுவோம். அமைதி வழியில் போராடுவோம். வெற்றி பெறும் வரை போராடுவோம். அனைத்து தரப்பு மக்களும் சேர்த்து போராடுவோம். வெற்றி பெற்று வரை போராடுவோம். நண்பர்களே, தோழர்களே, தாய்மார்களே, பெரியவர்களே, நான் ஒரே விஷயத்தை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். இறுதி வரை, வெற்றி பெறும் வரை நாங்கள் கூட இருப்போம், போராடுவோம், வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.